அதாவது யார் இதை எதிர்ப்பார்களோ அவர்களை எதிர்க்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கமே. இந்த ஆதாரங்கள் தேடும் பொழுது அவங்க வாயை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நல்ல காலமாக dmk ஆட்சிக்கு வந்த உடனே முதல் அவங்க HRNCE டிபார்ட்மெண்ட்டில் காரணமே இல்லாத, இது பாருங்கள் தெய்வாதீனமாகத்தான் அந்த ரிப்போர்ட்டில் இதை எழுதுறாங்க. அதை படிக்க போகிறேன் உங்களுக்கு. Heads of the must as royal council, இங்கிலீஷில். At the time of enthronement, the traditional guru or the preceptor of the king would hand over the ceremonial scepter to the new ruler. பாருங்க, அதில் scepter தான் போடுறாங்க தமிழ்நாட்டில். Following this tradition, when the Oduvars completed the singing of the last line of the 11th stanza from Kolarpathigam, Thevaram, அரசார்கள் அரசா அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே, திருவாடுதுறை ஆதீனம் தம்பிரான் சுவாமிகள் handed over the gold-plated silver scepter to Pandit Jawaharlal Nehru. This signified the transfer of power from British Governor General to Lord Mountbatten to the first Prime Minister of India. இது யார் சொல்றது? திமுக கவர்மெண்ட். இதற்கு காரணம் துக்ளக் ஆர்டிக்கிள். ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் ஆக்சிடென்ட்ஸ். இதனால திமுக இதை எதிர்க்க முடியல. இல்லைன்னா அவங்க தான் முதல்ல எதிர்த்திருப்பாங்க, இதெல்லாம் கற்பனை, இது மாதிரி நடக்கவே இல்லை. இது ஏன் கூறுகிறேன் என்றால், நம்ம நாடு ஒரு பெரிய அளவுக்கு எழுச்சி பெற்று கொண்டிருக்கிறது, கலாச்சார அளவில், பொருளாதார அளவில், உலக அளவில். இது நாம் பெற்ற சுதந்திரம் வெள்ளைக்காரர்கள் கொடுத்து சட்டபூர்வமான மாறின சுதந்திரம் மாற்றம் அல்ல. இதற்கு ஒரு தார்மீக அடிப்படை இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமான ஒரு நிகழ்வை, மறைக்கப்பட்ட ஒரு நிகழ்வை, அடையாளம் அழிக்கப்பட்ட அந்த செங்கோலை திருப்ப கொண்டு வந்து இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு அடையாளமாக மாற்றி நமக்கு எல்லோருக்கும் பெருமை சேர்த்த பிரதமருக்கு நாம் நன்றி கூறி, செங்கோல் இவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அதனுடைய புராதனம் பாரம்பரியம் எல்லாம் மறைந்திருந்தது. அதை வெளிக்கொண்டு வருவதற்கு எல்லாமே ஒரு சீரீஸ் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸ் என்று சொல்ல வேண்டும். முதல்ல துக்ளக்கில் என்னுடைய அனுபவங்களை எழுத வேண்டும் என்று நிறைய பேர் கூறின போது எனக்கு மனதில் ஒரு பெரிய ஒரு தயக்கம், இதில் ஏதோ என்னை பற்றி எழுத வேண்டி வந்துவிடுமே, ஏனென்றால் என்னுடைய அனுபவங்களை எழுத வேண்டும் என்றால் என்னை அதிலிருந்து ஒதுக்கி கொண்டு எழுத முடியாது. அதை எழுதும்போது அது தான் என்கிறது வந்துவிடுமே என்கிறத ரொம்ப நாள் யோசித்தேன். 2-3 ஆண்டுகள் நான் யோசித்த பிறகு துக்ளக் ஆஃபீஸில் எல்லாரும் சொன்னாங்க, சோ சொன்ன மாதிரி உங்களை நாடு முழுவதும் தெரியும், தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது. அதனால் உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் எழுதினால்தான் துக்ளக் ஆசிரியருக்கும் ஏதோ ஒரு உயர்ந்த அனுபவங்கள் இருக்கிறது என்பது துக்ளக் வாசகர்களுக்கு மாத்திரமல்லாமல் துக்ளக் வளர வேண்டும் என்ற நோக்கத்திலும் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அதனால் இது எப்படி எழுதுவது என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே காஞ்சி மகாசுவாமி தான். அவரை எடுத்து விட்டு பார்த்தால் நான் ஒரு தூசு தான். அதனால் என்னுடைய அனுபவங்களுக்கு அவர் தந்த அனுபவங்கள் என்று எழுத ஆரம்பித்தேன். காஞ்சி மகாசுவாமிக்கு எனக்கு இருக்க தொடர்பின் மூலமாகத்தான் இந்த செங்கோல் நிகழ்வை அவர் ஒருவருக்கு விளக்குவதை நான் படித்தேன். அவர் ஒரு டாக்டர். அவருடன் பெரியவர் பேசுகிறார். பேசும்பொழுது ஒரு நாள், இன்னைக்கு என்னைக்கு நமக்கு சுதந்திர தினம் அப்படின்னு கேட்குறார். அன்றைக்கி தான் சுதந்திர தினம், 1978 சுதந்திர தினத்தன்றைக்கு இந்த சம்பாஷணை நடக்கிறது. அதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஒரு இது இந்த புக்கில் போட்டிருக்காங்க, இதை படிக்கணும் நீங்கள் எல்லோருமே. அதை துக்ளக் ஆர்டிக்கிளில் நான் எழுத வேண்டி அதுக்கு ஆதாரமே அதுதான். அதில் பெரியவர் கூறும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். அது அந்த ஒரு 3-4 வரியை மாத்திரம் நான் படித்து காண்பிக்கிறேன். சுதந்திர தினம் நம்ம நாட்டுக்கு என்னைக்கு? ஆகஸ்ட் 15 1947. அந்த சமயம் 1978 சுதந்திர தின விழா அன்றைக்கு பெரியவர் கேட்கிறார். அதை இந்தியாவுக்கு சுராஜ்யம் சுதந்திரம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு பிரிட்டிஷ்காரா தீர்மானம் பண்ணினான். அப்பொழுது Mountbatten governor general viceroy, Rajaji தான் முதல் கவர்னர் ஜெனரலாக இருந்தார். அதை உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கிறதா தீர்மானமாயிருக்கிறது, அதை எப்படி கொடுக்கிறது, நீங்கள் அதை எப்படி வாங்கிக்க போறீர்கள் என்று நேருவை அழைத்து மவுண்ட் பேட்டன் கேட்டார். இதற்கு என்ன ஒரு சிம்பாலிசம், அடையாளம் என்ன என்று கேட்டால், நேருவுக்கு என்ன செய்யறது, எதை அடையாளமாக வச்சு அதை வாங்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. ராஜாஜியை கூப்பிட்டு நீங்கள் தான் இதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் என்று கேட்டால், ராஜாஜி தமிழர். அவர் தமிழ்நாட்டில் ராஜாக்கள் ஆட்சி பண்ணினப்போ புது ராஜாவுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் சமயத்திலே கையில் செங்கோல் கொடுப்பா, அதுதான் புது ராஜாங்கம் தொடங்கினதற்கு அடையாளம். நாம் பிரிட்டிஷ்காரன் கையில் இருந்து ராஜாங்கத்தை வாங்குகிறதை விட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குருவோட கையால் செங்கோலை வாங்கினால் நல்லது என்று தீர்மானித்தார் ராஜாஜி. ரொம்ப முக்கியம்.
அதாவது பிரிட்டிஷ் நம்ம நாட்டில் பண்ணாத அநியாயமே கிடையாது, எல்லா தர்மமும் பண்ணியிருக்காங்க. அவங்க கையிலேருந்து சுதந்திரத்தை வாங்கினாக்க அந்த பாபங்கள்லாம் இந்த அரசாங்கத்துக்கு வரும் என்று நினைத்தார். ஆனால் இதில் ஒரு லிங்க் மிஸ்ஸிங். ராஜாஜி பெரியவரை தான் கேட்டார், ஆனால் பெரியவர் அதை சொல்லலை. அப்போ பெரியவர் சொன்னார், இந்த பாரம்பரியம் காஞ்சி மடத்துக்கோ எந்த சங்கராச்சாரியாருக்கோ கிடையாது, ராஜகுருகளுக்குத்தான் இந்த அதிகாரம் உண்டு, இந்த செங்கோல் வழங்குகிற அதிகாரம் எங்களுக்கு கிடையாது. அந்த பாரம்பரியம் நாடு முழுவதும் ராஜகுருக்கள் இருந்தபோது இருந்தது, ராஜாக்கள் அழிந்த போது அது அழிந்து விட்டது. சத்ரபதி சிவாஜி ராஜ்யபால் அரச அரியணையில் அமரும் பொழுது யார் அவருக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைப்பது என்பதில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. அதனால் அந்த மாதிரி குழப்பம் இல்லாத ஒரு பாரம்பரியம் தமிழ்நாட்டில் இருக்குது. ராஜாக்களுக்கு செங்கோல் வழங்குகிற ஒரு அதிகாரம் நம்ம நாட்டினுடைய தமிழ்நாட்டில் இருக்க ஆதீனங்களுக்கு இருக்கிறது. அதனால நீங்கள் ஏதாவது ஒரு ஆதீனத்தை தொடர்பு கொண்டு இதை செய்யுங்கள் என்று கூறிய பிறகு திருவாடுதுறை ஆதீனத்தின் மூலமாக இது நடந்தது. இதை நான் துக்ளக்கில் எழுதினேன். அனுபவங்களா, அதாவது பெரியவரோடு ஏற்பட்ட அனுபவங்களாக இதை நான் எழுதினேன். அந்த சமயத்தில் இதுக்கு ஒரு பெரிய மகத்துவம் ஏற்பட போகிறது என்று எனக்கு தெரியாது. அதை டாக்டர் பத்மா சுப்ரமணியம் படித்து விட்டு குரு இத்தோடு விட்டுடக்கூடாது, இதை 75வது ஆண்டு சுதந்திர தின விழா கொண்டாடப் போகிறார்கள் அதற்கு முன்னால், அதனால் இதை அந்த சமயத்தில் பெரிதாக செய்ய வேண்டும். ஏனென்றால் இது மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த செங்கோலை அலகாபாத் நேரு மியூசியத்தில் வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது. பிறகு அந்த ஃபோட்டோ வந்தது. அதை பார்த்தபோது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதை அவருடைய கைத்தடி என்று அது பேரில் எழுதப்பட்டு வைத்திருந்தது. இது இந்த அளவுக்கு இதை ட்ரிவியலைஸ் பண்ணியிருக்காங்களேன்னு மனசில் ஒரு கஷ்டம் வேறு. ஆனால் துக்ளக் ஆர்டிக்கல் எழுதும்போது அதை நான் எழுதவில்லை. ஏனென்றால் இது எழுதினால் இதனுடைய விளைவுகள் என்ன இருக்குங்கிறதுனால அதை நான் மறைத்தேன். இதை நான் பத்மா சுப்ரமணியம் மெயில் அனுப்பிட்டாங்க. இன்ஃபேக்ட் அவங்க எழுதின லெட்டரே என் மெயில் மூலமாக தான் நான் பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சேன். பிரைம் மினிஸ்டர் என்னை அழைத்து இது என்னன்னு கேட்டபோது நான் இதை சொன்னேன். அவரும் இந்த கைத்தடின்னு எழுதி வைத்திருக்கிறதுனால வேறு கவர்மெண்ட்டில் எந்த ரெக்கார்டுமே இல்லை, இது பற்றி ஒரு ஃபோட்டோ கூட கிடையாது. இதை எப்படி இந்த மாதிரி ஒரு புனிதமான ஒரு நிகழ்வு நடந்தது, இதை இந்த சமயத்தில் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் இதற்கு முழு ஆதாரம் தேவை. ஏனென்றால் இதுக்கு எதிர்ப்பு ஏராளமாக கிளம்பும். அதனால் நேருவாலேயே மறைக்கப்பட்டது, பின்னால் வந்தவர்களால் மறைக்கப்பட்டது. இந்த சரித்திரபூர்வமான இந்த முக்கியமான நிகழ்வு இருக்கக்கூடாது என்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் தான் நம்ம நாட்டில் அதிகம். அதனால் அதை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றால் குரு இதுக்காக நீ நிறைய வேலை பண்ணணும்னு சொல்லி அன்னிலேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு பெரிய research, ஒரு 6 மாதம் research பண்ணோம். இதில் நமக்கு என்னென்ன தடயங்கள் வேண்டுமோ, ஆதாரங்கள் வேண்டுமோ எல்லாமே கிடைச்சது. அந்த சமயத்தில் டைம் மேகசினில் இதை பற்றி எழுதியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இப்போ டைம் மேகசினில் அதை நான் அப்புறம் படிக்கிறேன், அது ஒரு லாங் இது. எப்படி நம்ம ஆதீனம் இதை கொண்டு கொடுக்குறாங்க, அதுக்கு முன்னால் நாதஸ்வரம் வாதித்து கொண்டு போகிறார்கள், இதை கையில் கொடுத்து அவர் ஆசீர்வாதம் செய்கிறார் நேருவுக்கு அப்படிங்கிறத டைம் மேகசினில் 24 ஆகஸ்ட் 1947 எழுதியிருந்தார்கள். இது மாதிரி டிஎஃப் கராக்கா, இது மாதிரி ஏராளமாக கிட்டத்தட்ட 10-12 கண்டெம்பரேனியஸ் எவிடன்ஸ் கிடைச்சது நமக்கு. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டருக்கு இதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் இதை எப்படி செய்தால் இதற்கு அந்த பழைய மகத்துவம் கிடைக்கும்? இது ஏதோ ஒரு சிம்பாலிசமாக இருக்கக்கூடாது. இது இந்த நாட்டினுடைய மக்களுடைய மனதை ஈர்க்கிறதாக மாத்திரம் இருக்கக்கூடாது. நம்ம சரித்திரத்தை அவங்க கண்முன்னால் கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு செங்கோல் அன்றைக்கு கிடைத்தது அதை கொண்டு வைத்து விட்டோம் என்று இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஆதீனங்களும் வர வேண்டும் என்று கூறினார் அவர். இவங்க எல்லாரையும் இணைத்து அழைத்து கொண்டு போவது என்பது விளையாட்டான விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே நடக்காத ஒரு விஷயத்தை நம்ம பிரதமர் செய்தார் என்பது ஒரு, அதுதான் இந்த செங்கோலை கண்டுபிடித்தது, அதற்கு ஆதாரங்களை கண்டுபிடித்தது, அதை இவ்வளவு பெரிய விழாவாக மாற்றியது. இதெல்லாம் விட முக்கியம், இத்தனை ஆதீனங்களையும் சேர்த்து அவர்கள் கையால் இந்த செங்கோலை வாங்கி அவர்களுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்து அந்த செங்கோலை 680 மீட்டர், அது 2.5 கிலோ வெயிட், அதை கையாலேயே தூக்கி கொண்டு போகிறார். காரணம் என்னவென்றால் அது அவ்வளவு புனிதமானது என்பது இந்த நாட்டுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக.
அதை எப்படி வைத்தார் என்றால், இந்த நாடாளுமன்றம் புதிய கட்டிடம் திறப்புக்கு நாடாளுமன்றத்துக்கு ஆதாரமான சுதந்திரம் கிடைத்ததற்கு அடையாளமான இதை அந்த சமயத்தில் அதை அங்கே அமைத்து கொடுக்க வேணும் என்கிற ஒரு திட்டத்தோட இந்த நாடு பூரா கிட்டத்தட்ட 20 கோடி மக்கள் அந்த காட்சியை பார்க்குறாங்க. அதை கொண்டு அங்கே வைப்பது மாத்திரமல்லாமல் ஒரு ஒரு ஆண்டும் நாடாளுமன்ற திறப்பு விழாக்கு ஒரு parliament session, budget session open ஆகிறதுக்கு முன்னால் நம்ம பிரசிடென்ட் போவார். அதுக்கு முன்னால் இந்த தர்ம தண்டம் போகும். அதாவது இது ஏதோ ஒரு மூலையில் வைப்பது மாத்திரமல்ல, இது உயிர்ப்பான விஷயம். இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கற்பனையோட இந்த ஒரு மறைக்கப்பட்ட ஒரு ஒரு புனிதமான விழா, புனிதமான ஒரு அடையாளம், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடியது. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு ஒரு தார்மீக அடிப்படை இருக்கிறது. இது ஏதோ ஒரு கையெழுத்து போட்டு ஒரு கடிதம் கொடுப்பதால் இந்த சுதந்திரம் மாறவில்லை. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா, நம்ம கான்ஸ்டிடியூஷனில் எதோ தர்ம தத்தோ ஜெயா என்று இருக்கிறது. அதாவது தர்மத்தை ஆதாரித்து தான் இந்த நாடே இருக்கிறது. இந்த நாட்டினுடைய ஆதாரமே தர்மந்தான் அப்படிங்கிறத இப்போ அரசியல் மறைக்கலாம், பத்திரிகைகள் மறைக்கலாம், அறிவுஜீவிகள் மறைக்கலாம், எல்லோருமே மறைக்கலாம். ஆனால் இது மறைக்க முடியாத உண்மை என்பதற்கு ஒரே ஒரு ஆதாரம், இந்த நாட்டில் இருக்க பெரியோர்கள், வயதானவர்கள், குடும்ப அமைப்பு இல்லைன்னா இந்த நாடே நடக்காது. பெரியோர்களை பாதுகாக்கிற தர்ம முறை இருக்கிறத, அதன் மூலமாகத்தான் இந்த நாட்டில் 60 கோடி மக்கள் பராமரிக்கப்படுகிறார்கள். இந்த நாட்டில் இருக்க இளைஞர்கள், யுவதிகள் தன்னுடைய அப்பா அம்மாவை காப்பாற்றுவதில்லை என்று நினைத்தால், காப்பாற்ற வேண்டிய கடமை இல்லை என்று நினைத்தால், அமெரிக்காவில் அப்படி தான் இருக்காங்க, மேற்கத்திய நாடுகளில் அப்படி தான் இருக்காங்க. அந்த ஒரு தர்ம உணர்வு இல்லை என்றால் இந்த நாடு நடக்காது. சட்டத்தினால நடக்கலை. நம்ம சட்டத்தில் அந்த மாதிரி ஒரு எல்லோரும் அவர்களுடைய அப்பா அம்மாவை பாதுகாக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை. நம்ம நாட்டில் அரசியல் சட்டத்தில் இது கிடையாது. ஆனால் அது நடக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் 6,68,00,000 கிராமங்களும் நகரங்களும் இருக்கின்றன. இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் 12,800 போலீஸ் ஸ்டேஷன் தான். ஆனால் இந்த நாட்டில் தான் குற்றங்கள் குறைவு. இது யுனைடெட் நேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால், பெரியோர்களுக்கு மரியாதை, பெண்களுக்கு மரியாதை, அக்கம் பக்கத்துக்கு பயம், சமுதாயம் என்றால் அதற்கு ஒரு மரியாதை, இதெல்லாம் தான் தர்மம்.
இந்த தர்மத்தை ஆதாரித்து தான் இந்த நாடு இருக்கிறது. சட்டத்தினால் அல்ல, இராணுவத்தினால் அல்ல, எந்த நாடாளுமன்றத்தால் அல்ல, அரசியல் கட்சிகளால் அல்ல. அதை உணர்த்துவது தான் செங்கோல். அந்த ஒரு விழாவில் ஒரு அணில் போல எனக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வேலை தான் இருந்தது. ஆனால் அதில் ரெண்டு மூணு முக்கியமானவர்களை பற்றி கூற வேண்டும். ஒன்று, இந்த மாதிரி விஷயத்தை சாதாரணமாக ஒரு பார்வையில் பார்க்க முடியாது, பன்முகமாக பார்க்க வேண்டும் என்பதை நான் அதில் புரிந்து கொண்டேன். இதில் இந்த செங்கோலை பண்ண உம்மிடி அவங்க வீட்டில் போய் அந்த தாத்தா இருந்தார், பண்ணவரே இருந்தார். அவரை செங்கோல் ராஜாஜி பண்ண சொன்னாருங்கிறத அவர் கூறினார். ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு மெமரி இருந்தது. அவர் மோடி சொன்னார், அவர் வர வேண்டும், இங்கே ஆதீனங்கள் வர வேண்டும், அவர் வர வேண்டும். அது ரொம்ப முக்கியம். இங்கே ஆர்கே சுவாமி, இங்கே நம்ம சுந்தர் வந்திருக்கார், அவங்கள தான் கன்சல்டண்ட்டாக என்கேஜ் பண்ணோம் இதுக்கு. ஏனென்றால் நம்ம கலாச்சாரம் தெரிந்தவர்களை தான் இதை புரிந்து கொள்ள முடியும். அதில் முதல்ல இதை செப்டர் செப்டர் என்று கூறிக்கொண்டிருந்தோம். நம்ம எப்போவுமே இந்த இங்கிலீஷில் படித்து அதே மாதிரியே பேசி பேசி அது இது சர்ச்சில் தான் செப்டர்னு பேர், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்னுடைய முதல் கரஸ்பாண்டன்ஸில் இந்த செப்டர் செப்டர்னு தான் எழுதிட்டு இருந்தேன் நான். அதில் ஆர்கே சுவாமியில் சொன்னாங்க, இந்த செப்டருங்கிற வார்த்தையெல்லாம் விடுங்க, இது ஒரிஜினல் நேம் செங்கோல், அதைத்தான் நாம் கூற வேண்டும். இது ஒரு பிரம்மாண்டமான மாற்றம். இதை நான் யோஜனை பண்ணியே பார்க்கல. இன்றைக்கு செங்கோல் என்பது தமிழ்நாட்டில் மாத்திரமல்லாமல் நாட்டளவில் பரவி செங்கோல் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்பது எல்லோருக்கும் புரிந்ததற்கு காரணமே ஆர்கே சுவாமி தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.